எட்டு மடிப்பு சேல சுத்தப்பட்ட ஒரு சோழ எட்டு மடிப்பு சேல எடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழ பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதையில் நிற்குதே வழக்கு காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதையில்தே வழக்கு ஆச உன் மேல் வச்சதுக்கு அடிச்சாடியும் வலிக்கலையே நீயும் ஒதுக்கி வெறுத்ததுக்கு இந்த நெஞ்சும் பொருட்களையே எப்போதுதான் மாறுமா காதல் தடை மீறுமோ எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ அனல் வந்து அடிக்குதடி என் உள்ளம் கொதிக்குதடி பூவான எம் மனசும் புண்ணாயி போனதடி புண்ணாயி போனதடி எட்டு மடிப்பு சேல சுத்தப்பட்ட ஒரு சோல பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு